ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம ஒரு எக்ஸலண்ட்டான டை தான் ரெடி பண்ணியிருக்கோம் இந்த ஹேர் டைக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்க பொருள் வந்து ஒன்றே ஒன்று தான் அந்த ஒரு பொருளை வச்சு தான் இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சு தான் இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணணும் அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் எப்படிலாம் இதை வந்து பயன்படுத்தணும் இதை எப்படி நம்ம ரெகுலர் பேஸில் யூஸ் பண்ணிட்டு வர்றது அப்படின்றது எல்லாமே வீடியோவில் சொல்லியிருக்கேன் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இப்போ நாம் இந்த ஒரு பொருளை வச்சு எப்படி இந்த ஹேட் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம் நம்ம டை ரெடி பண்ண போகிறோம் அதுக்கு என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா கடுகு தாங்க எடுத்திருக்கோம் இந்த கடுகை மட்டுமே வச்சு ஹேட் நம்ம செம்மையாக ரெடி பண்ண போகிறோம் நம்ம முடியல அந்த அளவுக்கு சூப்பராக பிடிக்கும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கோங்க நான் குட்டி குட்டியாக இருக்கிற கடுகாக எடுத்துருக்கேன் ரொம்ப பொடி கடுகு இது அங்கே பாருங்க அப்படி இருக்கிட்டு ரொம்ப பொடியாக இருக்குது இப்போ இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம் டைக்கு ஒரு இன்ஸ்டன்ட் டை தான் நம்ம ரெடி பண்ண போறோம் ஆனால் இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் சொல்றதை விட உங்க முடியும் உண்மையாவே நல்ல கரு கருன்னு மாற்றி தரத்துக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹேர்டைன் சொல்லலாம் இப்போ இது கூட வந்து நான் ஆப்ஷனல் தான் உங்களுக்கு விருப்பப்பட்டால் மட்டும் இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைன்னா ஸ்லிப்பாக பண்ணிக்கோங்க ஒரு பத்து கிராம்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க அப்படிலாம் விட்டுருங்க தாராளமாக விட்டுலாம் பத்து கிராம் மட்டும் ஆட் பண்ணிருக்கேன் இப்போ நம்ம இந்த ஹேர்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் ரெடி நல்லா கலந்தாச்சு இப்போ கடுகு ஃப்ரை பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கிறேன் இந்த இந்த மாதிரி கலந்து விட்டு இருக்கலாம் இது பொரிய ஆரம்பிச்சிடும் நம்ம கிராம்பு அதாவது கடுகு மட்டும் அதிகமாக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் பொரியும் பொழுது எல்லாமே வெளியில வந்துடும் அப்படி தெரிச்சிரும் கொஞ்சம் இது வந்து பொரிய ஆரம்பிக்கும் போது நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடிடலாம் இப்போ தான் கொஞ்சமாக ஆரம்பிக்குது கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள் தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இப்போ பொரிய ஆரம்பிச்சிட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு இதை மூடிடலாம் இந்த மாதிரி இதை தட்டு போட்டு மூடி போட்டு விட்டுருங்க இப்போ நமக்கு பொரியறதெல்லாம் உள்ளே விழுந்துரும் மில்லு தெரியாமல் வேஸ்ட் ஆகாது அதுக்காக தான் இந்த மாதிரி மூடி போட்டு வருது நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு பொறிஞ்சு அடங்கிடுச்சு பாருங்க ஓரளவுக்கு கிராமம் கூட பட்டு பட்டுன்னு தெரிக்குங்க அதனால் மூடி விட்டுடலாம் இப்போ பாருங்கள் கடுகு நல்லா பொறிஞ்சிருச்சு இந்த அளவுக்கு பொறிஞ்சா பத்தாது நமக்கு நல்லா பிளாக்கா சேஞ்ச் ஆகணும் அந்த வரை அது வரைக்கும் நம்ம இத ஃப்ரை பண்ணிக்கலாம் இப்ப ஃப்ளேமை ஏத்தி வச்சு விட்டுருங்க இப்ப நல்லா பிளாக்கா சேஞ்ச் ஆகி வருது நல்லா கரிஞ்சிடணும் கரிஞ்சு வரணும் உங்களுக்கு இந்த கடுகை மட்டும் ஒரு தடவை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள் நீங்களே அசந்து போயிடுவீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும் கிராம்பெல்லாம் பாருங்கள் நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள் நேரம் ஒரு வெள்ளை கலரில் மாறிடுச்சு இப்போ நம்ம ஸ்டவாக சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு எல்லாமே நல்லா பொறிஞ்சி கரிஞ்சி வந்துருச்சு இது அப்படியே விட்டெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டில் எடுத்து கொட்டி வச்சிடலாம் ஓரளவுக்கு வந்து புகை அடங்கிடுச்சு நம்ம இதை ஒரு தட்டில் கொட்டிடலாம் எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை ஆகிருக்கு பாருங்க நீங்கள் கையில் எடுத்து நசுக்கும் பொழுது இந்த மாதிரி ஆயில் வரணும் பார்த்தீங்களா எப்படி பிடிக்கிது பாருங்க கையில் இந்த மாதிரி வரணும் அந்த அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அந்த ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும் சும்மா கொஞ்சோண்டு ஃபை பண்ணி நம்ம எடுத்துட்டோம்னா அந்த நமக்கு ரிசல்ட் அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்காது கையில் பாருங்க எப்படி பிடிக்குது இப்போ இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு நம்ம மிக்ஸி ஜார் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா நைஸ் பவுடராக நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம் நல்லா நைஸாக அரைக்கணும் அரைஞ்சிரும் உங்களுக்கு ஏன்னா கையில் அந்த அந்தளவுக்கு நல்லா பொடியாகுது அப்படி இருக்கும்போது மிக்சியில் போட அரைக்கும்போது நல்லா நைஸாக நமக்கு அரைஞ்சிடும் இதை அரைச்சிட்டு வந்துடலாம் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள் எப்படி நல்லா ஃபைன் பவுடர் அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள் நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்கு இதை சலிக்க வேண்டாம் அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதை நான் இப்போதைக்கு பவுலில் கொட்டி வச்சிடறேன் ஆனால் ஒரு பாட்டில்தான் ஸ்டோர் பண்ணி வைக்கப் போகிறேன் ஏன்னா எப்பப்பெல்லாம் தேவையாக அப்போ எடுத்து பயன்படுத்திக்கிறாங்களா அதுக்காக நான் ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாயின்னு எடுத்துக்கிட்டோம் அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொடி ஆட் பண்ணிக்கிட்டோம் அது கூட வந்து இந்த சன்ரைஸ் பேக்கெட் வந்து ரெண்டு பேக்கெட் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன் நான் ஆல்ரெடி எடுத்த வீடியோ அது வந்து கட் ஆயிடுச்சு அதனால் நான் இந்த வாயிலே சொல்ல வேண்டியதாக இருக்குது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடரும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்ச பொடியும் எடுத்துக்கிட்டோம் இப்போ இது இதை என்ன இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு ஹேர்ல எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன் இப்போ இந்த பொடிகளை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா கோகனோட் ஆயில் தாங்க எடுத்துருக்கோம் நீங்கள் பாதாம் ஆயில் அப்புறம் கடுகு ஆயில் எது வேணாம் ஆட் பண்ணிக்கலாம் நான் வந்து கோகனட் ஆயிலும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க எடுத்த உடனே அப்படியே ஊற்றி மிக்ஸ் பண்ணிடாதீங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க ஆயில் போட்ட உடனே அப்படியே நல்லா மெல்ட் ஆகிரும் அந்த காஃபி பவுடர்லாம் நல்லா மெல்ட் ஆகி உங்களுக்கு வந்துடும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா மெல்ட் ஆகிடுச்சு எப்படி வந்துச்சு பாருங்கள் நல்லா உருண்டு ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க பாருங்க எப்படி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சில இருக்கு நல்ல கம் மாதிரி இருக்கு பாருங்க கொஞ்சம் நம்ம ஆயில் சேர்க்க போறோம் இத வந்து நீங்க ரெடி பண்ணிட்டு உடனே உங்க ஹேர்ல அப்ளை பண்ணவே கூடாது கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணவே முடியாதுங்க அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டைம் சொல்லுவேன் உங்கள் முடியெல்லாம் அப்படி ஒரு கலவை கொடுக்கும் உங்களுடைய வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக மாற்றி கொடுக்குங்க இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க நீங்களே அசந்து போகிற அளவுக்கு இந்த ஹேர் இருக்கும் அந்த அளவுக்கு செம்மையான ஹேர் டை தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறது எப்படி இருக்கு பாருங்க கன்சிஸ்டன்சிலாம் இதை அப்படியே நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வைக்கணும் நீங்கள் கால் இதை நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டோமா நீங்கள் என்ன பண்ணுங்கள் நாளைக்கு ஃபுல்லாக வந்து வெயில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்த ஒரு பாட்டிலில் அதாவது கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் ஹேர்ல அப்ளை பண்ணிட்டு வாங்க இப்போ பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு எப்படி இருக்குது பாருங்கள் நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு லிக்விடாக நமக்கு வந்துச்சு இது அப்படியே நம்ம ஒரு பாட்டிலெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் நீங்கள் எக்காரத்தை கொண்டு பிளாஸ்டிக் டப்பல்லாம் ஊற்றி வைக்காதீங்க இதை கண்ணாடி பாட்டிலில் தான் உங்களுக்கு எஃபெக்டிவா இருக்கும் அது மட்டும் இல்லை இதை வந்து நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வைங்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் இதை வந்து அப்ளை பண்ணுங்கள் உங்கள் முடியை வந்து நேச்சுரலாக ஒரு நல்ல ஒரு கருமையாகவும் மாற்றி கொடுக்கும் அது மட்டும் இல்லை உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் ஹேரையாகவும் இது வந்து பயன்படும் நீங்கள் அதிகம் எடுக்கவே வேண்டாம் கொஞ்சம் கையில் எடுத்து காட்டணும் பாருங்கள் இதுவே அதிகம் தான் அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள் இதுவே உங்களுக்கு அதிகம் நல்லா உங்க முடியில் வந்து பிடிக்கும் அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சும்மா நான் கையில் தொட்டதுக்கே அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள் கலர் பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சின்ட்டு கழுவுனா கூட அந்த கலர் போகாதுங்க அந்த அளவுக்கு நல்லாவே பிடிக்குது இப்போ சும்மா லைட்டாக உங்கள்ட தொட்டு தான் காட்டுறேன் அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நல்லா பிடிக்குது செம்மையாக நம்ம கலர் வந்து சேஞ்ச் முடியை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர்டாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது பாருங்க அப்டேட் இருக்கிட்டு சூப்பராக இருக்குது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஹேர்டையை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வச்சுருங்க வெயிலில் வச்சதுக்கு அப்புறமேட்டு எடுத்து நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தேவையோ அப்போ எடுத்து உங்களுக்கு டச்சப் பண்ணுற மாதிரி இருந்தால் டெய்லி பேஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஒயிட் ஹேரில் அங்கங்கே எடுத்து லைட்டாக டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும் நல்லா உங்கள் முடி வந்து கருகருன்னு மாற்றி கொடுக்கும் உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கிறதே தெரியாது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படி இல்லை உங்களுக்கு வந்து நல்லா ஒரு நார்மலாக நல்லா வந்து உங்கள் முடி மாறி கலர் மாறி நல்லா ஒரு நேச்சுரல் பிளாக் வரணும் அப்படின்னா ஹேர் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க அப்புறமேட்டு மைல்ட் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிடுங்க உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்